ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு சைட் டிஷ்ஷு முட்டை பொடி மாஸ் தான் செய்ய போகிறோம். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ நான் வந்து ஒரு வடை சட்டி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சீரகம் போடணும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு. இதில் வந்து பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக வதக்குங்க. அஞ்சு முட்டையை நான் வந்து உடச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். இது கூட வந்து நம்ம இந்த பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கருவேப்பிலை. காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது கூட வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு கால் ஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை போட்டுக்கோங்க. இவ்வளோ தான். இன்னும் இன்னும் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இவ்வளோ தான் வேணும். இதை போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அந்த மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கலாம். இதில் நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மெ மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. இந்த நாலு பொடி நம்ம வந்து இதில் போட்டுடணும். போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வதக்கிட்டு இதில் சின்ன தக்காளியை ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளி உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டால் நல்லாயிருக்கும். இதையும் போட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மொத்தமாகவே உப்பு போட்டுருங்க. இந்த முட்டை பொடி மாசுக்கு தேவையான முட்டை, இந்த சாரி பொடி மாசுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் போட்டுடலாம். பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி சைட் டிஷ் நம்ம எதாவது செய்யறது காயெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா நம்ம வந்து டக்குன்னு முட்டை இருந்தால் போதும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பாட்டில் நம்ம பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நம்ம தோசை ஊற்றி அதுக்கு மேலே அந்த உருளைக்கிழங்கு மசாலா வைப்போம்ல, அதுக்கு பதிலாக இது கூட வச்சு நீங்கள் சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ஊத்தாப்பம் போ பண்ணுறோம்ல, அதுக்கு மேலே கேரட்டெல்லாம் வெங்காயம்லாம் போட்டு இது கொஞ்சம் வச்சு நம்ம அப்படியே சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது இப்படி கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க. இப்படி கொஞ்சமாக கேப் விட்டுட்டு இதில் வந்து அந்த முட்டையை ஊற்றிக்கலாம்.
இந்த உடச்சி வச்சுக்கிற இந்த முட்டை இது அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே விட்டிங்கனாக்கா கொஞ்சம் பெருசு பெருசாக வரும். உங்களுக்கு தூளாக வேணும் அப்படின்னா நீங்கள் உடனே எல்லாத்தையும் கலக்கிடலாம். இல்லை கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் இது இப்படியே வச்சிடலாம். ஒரு நிமிஷம் வச்சுட்டு நம்ம கலக்கிடலாம். இப்போ கரண்டி நிற்க மாட்டேங்குது. இப்போ நல்லா அப்படியே கலந்து விடுங்க. அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கனாக்கா கொஞ்சம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக நம்ம ஒரு பொடி மாஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா பரட்டி விட்டுக்கிட்டேன். இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு பொடி மாஸ் ரெடி பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். கொத்தமல்லி போட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. எனக்கு கொத்தமல்லி ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் வந்து கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை ஆன் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம செய்கிற சமையல் நல்லா இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அன்போடு ரசித்து செய்யுங்க. ரொம்ப சூப்பராக வரும். எல்லோரும் நல்லா இருக்குன்னு பாராட்டுவாங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.